ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரெண்டு மரத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மரம் வந்து பூவரச மரம். பூவரச மரம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு சின்ன வயசு ஞாபகம் தானங்க வருது. ஆமாம், எனக்கும் இப்போ அந்த ஞாபகம் தான் வந்திருக்கு. இதனுடைய பூக்கள் நல்லா மஞ்சள் கலரில் ரொம்ப அழகாக பூக்கும். அதெல்லாம் நம்ம பறித்து விளையாடி இருக்கோம். அதே மாதிரி இதோடைய காய்கள் வந்து எடுத்து பம்பரம் மாதிரி கீழே விட்டு சுற்றி ஆடி இருக்கோம். அதோடைய காய்கள் தாங்க. மழை காலன்றதுனால இப்போ கருத்து போய் விதைகள் கீழே கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள் அதோடைய காய்கள் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது வாகை மரம். இந்த மரத்தை நம்ம ஊரில் வந்து தூங்கு மூஞ்சி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஈவினிங் ஆனால் இதோட இலைகளெல்லாம் மூடிட்டு இருக்கிறதுனால இதுக்கு தூங்கு மூஞ்சி மரம்னு பேர் வந்திருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த மரத்தோடைய பொசிஷனை பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி சாஞ்சி இருக்குது. இது வந்து மழைக்கு ஒரு வாட்டி சாஞ்சிடுச்சு இந்த பார்க்கில் இந்த மரம். ஆனால் அது அப்படியே வளர ஆரம்பிச்சிடுச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது மேலே ஒரு பத்து பதினஞ்சு குட்டி பசங்க உக்காந்து டெய்லி விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Naan Ungal Nizhal. நீங்கள் பார்த்தது எல்லாமே real. Please subscribe my channel. Bye friends.